வணக்கம் நண்பர்களே. துளசி மாடத்தால் வந்த ஆபத்து. துளசி செடியை வந்து வீட்டுக்கு கிழக்கு, வடக்கு, வடகிழக்கு இந்த பகுதியில் வளர்க்குறது வழக்கம். அப்படி துளசி செடி வளர்க்குறதுல அது துளசி செடி வந்து மகாலட்சுமி அம்சம், மகாவிஷ்ணுடைய அம்சம் அப்படின்னு சொல்றது உண்டு. காலையில் எழுந்த உடனே துளசி செடியை கண் விழிச்சா, துளசி செடியில் கண் விழிச்சா நல்லது, அது மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது உண்டு. பெரும்பாலும் பெருமாள் கோயில்கள் எல்லாமே அந்த தீர்த்தத்தில் வந்து துளசி போட்டு கொடுப்பாங்க. அதில் காப்பர் கண்டென்ட் கூட இருக்கும். அது வந்து உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் அப்படின்றது இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த துளசி செடியை வீட்டுக்கு பக்கத்தில் வளர்க்குற ஒரு நண்பர் இந்த யூடியூப்ல வரக்கூடிய தகவல் எல்லாம் பார்த்துட்டு அந்த துளசி செடிக்கு அடியில் ஒரு தீபம் வச்சு தீபத்தை பார்த்துக்கிட்டு அந்த தியானம் பண்ணணும்னா அபரிவிதமான செல்வம் கிடைக்கும், நம்ம வந்து இறைவனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு அந்த வீடியோவில் ஏதோ ஒரு தகவல் சொல்லப்பட்டதை தெரிஞ்சு ஒரு அன்பர் வந்து நமக்கு தெரிந்த ஒரு அன்பர் அந்த முயற்சியை பண்றாரு. என்ன பண்றாரு அப்படின்னா, வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு குட்டியா இருந்த துளசி செடியை வந்து ஒரு பெரிய மாடமாக கட்டுறாரு. அது கீழே ஒரு அகல் விளக்கு வைக்கிற மாதிரி ஒரு முக்கோணம் மாதிரி அமைப்பை உருவாக்கிறாரு. இது இப்படியே வச்சு பக்கத்தில் வந்து விளக்கை பார்த்துக்கிட்டே உட்காந்து அவர் அந்த பூஜை பண்றது, தியானம் பண்ணுறது விஷயம் எல்லாம் முயற்சிக்கிறார். காலங்கள் போகிறது, பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. ஒரு நாள் வந்து மழை வருது. அந்த பூஜை பண்ணக்கூடிய நேரங்களில் அவர் த தியானம் பண்ணக்கூடிய நேரத்தில் மழை வந்து இதை தடைப்பட்டுருது. உடனே யோசிக்கிறார் நம்மால் டக்குன்னு அடுத்த நாளே ஷெட்டை ஆளை கூட்டு வந்து மேலே ஃபுல்லாக ஷெட்டை போட்டு மூடிட்டார். அது வரைக்கும் திறந்திருந்த அமைப்பு அதுக்கு பிறகு மழை வந்த பிறகு அது மூடப்பட்ட அமைப்பாக மாறிட்டு. அவர் எப்போ மூடினாரோ அன்னையிலிருந்து முன்னாடி போயிட்டு இருந்த வண்டி ரிவர்ஸ் அடிக்க ஆரம்பிச்சு. நல்லா போயிட்டு இருந்த வாழ்க்கை ஸோ அப்படியே உல்டாவாகி அவர் படாத கஷ்டங்கள் இல்லை, படாத சிரமங்கள் இல்லை. அவருக்கு மைல்டாக ஒரு டவுட் வந்த பிறகு நம்மளை அணுகிறாரு. நம்ம போய் வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு எல்லாமே நல்லா தானே இருக்குது, வீட்டில் இந்த ஷெட்டு போடுறதுக்கு முன்னாடி ஷெட்டு போடுறதுக்கு பின்னாடி உங்களுக்கு என்ன நிகழ்ந்தது நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு பிறகு நிறைய யோசிச்சுட்டு, சார் ஆமாம் சார், இந்த ஷெட்டு போட்டதுக்கு பிறகு தான் எனக்கு எல்லாமே நெகட்டிவ் ஆச்சு சார், பிரச்சனை சார், வேலையில் பிரச்சனை, வருமானம் போச்சு, மிகப்பெரிய சிரமத்தில் சிக்கிட்டு இருக்கிறேன் நான் அப்படின்னாரு. இதை நான் வந்து என்னுடைய பாஷையில் கிமு கிபி அப்படின்னு சொல்லுவேன் நான். ஷெட்டுக்கு முன்னாடி ஷெட்டுக்கு பின்னாடி ஷெட்டை மட்டும் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு துளசி மாடத்தை இவ்வளோ பெருசு வச்சுக்கிடாதீங்க, சின்னதாக வச்சுக்கிடுங்க. காலையில் கொஞ்சம் நேரம் விளக்கு போட்டுக்கிடுங்க, ஃபுல் டைம்லாம் நீ எரிக்க விட வேணாம். நீங்கள் தியானம் பண்ணுறதுனா வீட்டுக்குள்ளே ஒரு அறையை செலக்ட் பண்ணி நீங்கள் அங்கே தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவருக்கு ஆலோசனை கொடுத்தோம். நண்பர்களே, வீட்டில் துளசி செடி வளர்க்குறது தான். ஸோ ஒரு அளவாக வளர்த்துக்கிடுங்க. ஸோ அதுக்குன்னு பெரிய மேடையெல்லாம் கட்டி பக்கத்து வீட்டு சோறு நம்ம வீட்டு சோறையெல்லாம் கவர் பண்ண முடியாலாம் கட்டாதீங்க. ஒரு தேவைக்கு வளர்த்துக்குங்க. அதுவும் குறிப்பாக சூரிய வெளிச்சம் வந்தால் வளங்க, சூரிய வெளிச்சம் வரலைன்னா அதை வளர்க்காதீங்க. ஏன்னா தாவரங்களுக்கு ஒளிச்சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு. அது சூரிய வெளிச்சம் இருந்தால் மட்டும்தான் அது நல்ல குரோத்தில் இருக்கும். ஸோ துளசி செடி நனைஞ்சிடக்கூடாது, விளக்கு நனைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஷெட்டு போடுற முயற்சியெல்லாம் பண்ணாதீங்க. இந்த அன்பர் வந்து சில மாதங்களில் கண்டுபிடிச்சிட்டாரு. ஒருவேளை நீங்கள் தவறு ஏற்பட்டு தவறு நிகழ்ந்துருச்சுன்னா சில மாதங்கள் எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு உங்களை கொண்டு போய் உங்களை வச்சு செஞ்சு தான் ரிலீஸ் பண்ணும். ஸோ எச்சரிக்கையாக இருங்க. நன்றி.